ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். விஸ்வாமித்திரர். மித்திரர் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? நண்பன். விஸ்வாமித்திரர் அனைவருக்கும் நண்பர், எல்லோரிடமும் நண்பராக இருக்கக்கூடியவர். இந்த விஸ்வாமித்திரர் காதிராஜனுடைய புதல்வனாகிறார். காதிராஜனுக்கு புதல்வனாக விஸ்வாமித்திரர் பிறக்கின்றார். ராஜா, பெரிய மகாராஜா. ஒரு சமயம் காட்டுக்கு போகிறார். காட்டுக்கு போய் வேட்டையாடி எல்லாம் வந்தோடனே வீரர்களோட வர்றார். அப்படியே ரொம்ப களைச்சு போயிருக்கார். தூரத்தில் பார்க்குறார், ஒரு ஆசிரமம் தென்படுகிறது. அந்த ஆசிரமத்துக்கு அனைவரும் செல்கின்றார்கள். அங்கே VASHISTA மகரிஷி VASHISTA மகரிஷி அவர்களை அன்போடு வரவேற்று அனைவருக்கும் விருந்து படைக்கின்றார். ஒரே ஆச்சரியம் விஸ்வாமித்திரருக்கு, ஒரு சாதாரண ரிஷினால இவ்வளவு பெரிய சேனைக்கு உணவு கொடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறார். அதை தெரிஞ்சுக்கிறார். காமதேனு அப்படிங்கிற பசு வசிஷ்டர்கிட்ட இருக்கு, அது அனைத்து சேனைகளுக்கும் உணவை கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுன்றார். உடனே ஆச்சரியம். உடனே வசிஷ்டர்கிட்ட போய் அந்த காமதேனு பசுவை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்றார் விஸ்வாமித்திரர். காமதேனு பசுவை தருமாறு கேட்கின்றார் வசிஷ்டர். காமதேனு பசுவாக வந்தால் அது தானாக வந்தால் அதை அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்று சொல்கின்றார். விஸ்வாமித்திரர் கூப்பிட்டு பார்க்கிறார். வருமா? அவர் வசிஷ்டர்கிட்டயே வளர்ந்த அந்த பசு இல்லையா, வசிஷ்டர்கிட்டேருந்து அது வர்றதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. உடனே பார்க்குறார். வலுக்கட்டாயமாக போய் அந்த பசுவை பிடிச்சி இழுத்துன்னு போகிறார். உடனே பார்த்தது தன்னை காற்றுக்கொள்வதற்காக செய்ய வேண்டும். உடனே வசிஷ்டரை பார்த்துவிட்டு அது தன்னுடைய அவரிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு தன்னுடைய உடம்பிலிருந்து பெரிய சேனைகளை, அதுலேருந்து பார்த்தோம்னா பெரிய வீரர்கள் வரார். பசு என்றாலே அதில் எல்லா தெய்வங்களும் அதிலே இருக்கின்றன. பசுவில் பார்த்தோம்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள், மும்மூர்த்திகள் மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவியர்கள் எல்லோரும் அந்த பசுக்களில் அடக்கம். அந்த காமதேனு பசுட்டேந்து அப்படியே வருது. வீரர்களெல்லாம் வரா. வந்த உடனே பார்க்குறார் விஸ்வாமித்திரர், படைகள்னால சமாளிக்க முடியல, எல்லாம் ஓடி போயிடுறா. பார்த்த உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறார். பார்த்துட்டு விஸ்வாமித்திரர் நேராக போய் அவர்கிட்ட போய் தவ வலிமையை பற்றி தெரிகிறார். அஸ்திரங்களை எல்லாமே இது பண்ணினா கூட அதை தடுத்து நிறுத்தி அது துவம்சம் பண்ணி விடுகிறது. உடனே அவர் பார்க்குறார். வந்து கேட்கும்போது இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வாமித்திரர் பார்க்குறார். இதற்கு வசிஷ்டருடைய தவ வலிமையே காரணம்.
அவர் இருந்த தவம்தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உடனே தவம் இருக்க போகிறார் விஸ்வாமித்திரர். பெரிய ராஜர், பெரிய மன்னர், உடனே எல்லாத்தையும் திறந்து விட்டு காட்டிலே சென்று தவம், வைராக்கியம் விஸ்வாமித்திரருக்கு அந்த வைராக்கியம். இப்போ ஏற்பட்ட அந்த விஸ்வாமித்திரர் தவம் இருந்து திரிசங்கு என்று ஒரு மன்னன் தன்னுடைய அந்த தேகத்திலே இந்த உடம்போட மனித உடம்போட சொர்க்கத்திற்கு போகணும்னு ஆசைப்படுறான். இவர் பார்க்கிறார், தவ வலிமையினால் அவனுக்கு சொர்க்கத்துக்கு மேலே அனுப்புகிறார். மனித உடம்போடு மனித தேகத்தோடு ஒருவர் வருவதை பார்த்த தேவர்கள்லாம் பார்க்குறாங்க. அங்கேருந்து அவர்கள் அவரை கீழே அனுப்பிவிட விஸ்வாமித்திரர் மீண்டும் அவரை சொர்க்கத்திற்கு அனுப்ப இதே மாதிரி ஷட்டில் லைன் இருக்கு. பார்க்கிறார் விஸ்வாமித்திரர், அவருக்காக மேலே ஒரு ஸ்வர்க்கத்தை தனியாக படைக்கிறார். ராஜரிஷி என்று அழைக்கப்படுகிறார் விஸ்வாமித்திரர். அப்படியே மேற்கொண்டு தவம் புரிஞ்சுட்டே இருக்கார். ராஜரிஷி மாத்திரம் காணாது, மேற்கொண்டு மேற்கொண்டு ப்ரமோஷன் கிடைக்கணும்னு சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி ராஜரிஷியாக இருந்தால் மட்டும் காணாது காணாது என்று விஸ்வாமித்திரர் தவம் இருக்கார். காட்டில் அப்படியே கொழுந்து விட்டு எரிகிறது, அப்படியே தவம் இருக்கிறார். கனல் வருகின்றது, பிரம்மதேவனை போய் தாக்குகின்றது. பிரம்மதேவன் பார்த்து அவருடைய தவத்திற்கு மெச்சி அவருக்கு பிரம்ம ரிஷி என்ற பட்டத்தை கொடுக்கின்றார். இந்த விஸ்வாமித்திரர் ரிக்வேதங்களுக்கு அவருடைய பணிகள் ஏகப்பட்ட பணிகள் அவர் செய்திருக்கின்றார். காயத்ரி மகாமந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ராமபிரானுக்கு பல அஸ்திரங்களை எவ்வாறு ஏவுவது என்று சொல்லிக் கொடுத்து அதற்கான மந்திர உபதேசம் எடுத்து செய்து கொடுத்திருக்கிறார். ராமபிரானுக்கு சீதா பிராட்டியை மனமுடி மணமுடிப்பதிலே முடித்து வைப்பதில் அவர் பெரிய பங்கு ஆற்றியிருக்கின்றார் விஸ்வாமித்திரர். இந்த விஸ்வாமித்திர மகரிஷி பரம்பரையிலே பிரவரங்கள் பார்த்தோம் என்னால் அந்த பதினெட்டு வகையான மொத்த பிரவர எண்ணிக்கைகள் இருக்கின்றது. அதில் மூன்று பிரவர எண்ணிக்கைகளே இருக்கக்கூடியது தான் அனைத்தும் பதினெட்டு வகையான ரிஷி பரம்பரைகள் அதில் இருக்கின்றது. விஸ்வாமித்திரர் சப்த ரிஷிகளிலே ஒருவர். இந்த வைவஸ்வத மனு காலத்திலே இந்த ஸ்வேதவராக கல்பம் இருக்கும் இல்லையா, அதிலும் விஸ்வாமித்திரர் சப்த ரிஷிகளில் ஒருவர். விஸ்வாமித்திரர் கொடுத்த அந்த காயத்ரி மகாமந்திர ஜபம் மிகவும் புனிதமானது, பல பாவங்களை போக்க வல்லது. ராஜரிஷியாக இருந்து பின் பிரம்ம ரிஷியாக வந்தவர் விஸ்வாமித்திரர். அனைவருக்கும் நண்பர் விஸ்வாமித்திரர். ரிஷி ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். விஸ்வாமித்திர மகர்ஷியை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த மகர்ஷி பற்றி அடுத்த காணொலியிலே பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய மகா.